Hi friends, welcome to Isha Health and Beauty Tips channel. வயதானாலும் சருமத்தில் சுருக்கம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு தான் இந்த வீடியோ. பொதுவாக பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக அக்கறை செலுத்துவாங்க. சிலர் இதற்காக அதிக அளவில் நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணுறாங்க. எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும் என்ற ஆசை பெண்கள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த இடத்துல முகச்சுருக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக கருதப்படுது. அந்த வகையில் சருமத்தை இளமையாக வைத்திருக்கவும் சுருக்கங்களை குறைக்கவும் வீட்டில் உள்ள சில பொருட்களை வச்சு எப்படி நம்ம சிறந்த தீர்வை பெறலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகச்சுருக்கத்தை தவிர்க்க சிறிதளவு வெண்ணெயில் ஒரு தேக்கரண்டி தேனுடன் கலந்து மென்மையான பேஸ்ட்டை தயாரித்து இதனை முகத்தில் தடவி 15 நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் முகத்தை கழுவலாம். வெண்ணெய் மற்றும் தேனில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், சருமத்தை மென்மையாக்கும் திறன் நிறைந்த ஆக்சிஜனேற்ற மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் முகச்சுருக்கங்களை நீக்க பெரிதும் துணை புரிகிறது. இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அகஸ்பகந்தா தூள், 1 டேபிள் ஸ்பூன் தேன், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு முட்டையின் வெள்ளைக்கரு ஆகியவற்றை கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி 20 நிமிடங்கள் உலரவிட்ட பின்னர் குளிர்ந்த நீரால கழுவுனா முகச்சுருக்கம் விரைவில் குறைய ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் முட்டையின் வெள்ளைக்கரு, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து பேக் செய்யலாம். பிறகு அதை முகத்தில் தடவி 15 நிமிஷத்துக்கு அப்புறம் வெதுவெதுப்பான நீரில் கழுவுனா சிறந்த தீர்வு கிடைக்கும். முட்டையின் வெள்ளைக்கரு சுருக்கங்கள் மற்றும் தளர்வான சருமத்தை குறைக்கிறது. ஒரு பழுத்த வாழைப்பழத்தை ஒரு தேக்கரண்டி தேனுடன் கலந்து பேஸ்ட் செய்யவும். பின்னர் கழுத்து மற்றும் முகத்தில் தடவி நன்கு காய்ந்த பிறகு முகத்தை வெதுவெதுப்பான தண்ணீரால கழுவிடலாம். வாழைப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்திற்கு ஊட்டமளித்து ஈரப்பதமாக்க உதவுகிறது. இதனால முகச்சுருக்கம் நாளடைவில் காணாம போயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.